எறா நெத்திலி சங்கரா.
மீன்காரம்மா என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்க?
எறா நெத்திலி சங்கரா கவலை.
நெத்திலி பல பலன் இருக்கு,
சங்கராவும் பல பலன்னு தான் இருக்குது.
சங்கராவும் பல பலன் தான் இருக்கு.
இது ரோமிய சங்கரா, முள் இல்லாத.
மீன் எல்லாம் வந்துருச்சா மார்க்கெட்டில்?
நேற்றுலாம் போயிட்டு திரும்பி வந்துட்டேன். மீன் இறாவை எடுத்து வச்சுட்டு அவன்கிட்டயே கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஏன்
மீனே வரல, வெறும் இறா மட்டும் வந்து இறக்கியிருக்காங்க.
அப்படியா?
மீனே வரல. இந்த தண்ணி சீலா 600 ரூபா இன்னைக்கு ஒரே கடையில் வச்சுருந்தேன்.
எவ்வளோ நெத்திலி? எவ்வளோ? ம்,
600 ரூவா. அதுவும் செத்த இடத்துல பறந்துருச்சு. மூணு சீலா, ரெண்டு சீலா மூணு சீலா போடுவோம்ல, அந்த சீலா ஒரு கிலோ.
ஷீலா மீன். ஆ, விலை அதிகமாக இருக்குதா இப்போ மார்க்கெட்டில்?
மீன் இன்னைக்கு தான் ஒரு லேச மாதம் வந்திருக்கு. நாளைக்கு எப்படி
கம்மியாகுமா எப்படி?
கம்மி ஆகாது மீன் இன்னும் ஒரு மாதத்துக்கு.
அதான் அப்படியா?
ஏன்னா நம்ம மீன் அவங்களுக்கு போகுதுல்ல இப்போ கேரளா, பாம்பே இதுகளுக்கு போகுது நம்ம மீன் ஃபுல்லாக.
ம், சரி, நெத்திலி போடு எனக்கு.
இன்னும் மீன் புது புது மீனாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆ, எனக்கு இந்த கவலையை இன்னொரு கவலை ஒன்று இருக்குது தெரியுமா? அந்த அந்த மாதிரி எடுத்துகிட்டு வாங்களேன். இது வந்து
அந்த கவலை வரலக்கா, வந்தால் எடுத்துகிட்டு வர போகிறாங்க.
இந்த கவலை வந்து முள்ளாக இருக்குது, குழம்பு வந்து டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குது.
மீன் முள்ளாக இருக்குதா? அப்படியா?
ம் ம்
இல்லை, இப்போ நம்மளுக்கு வெளியூர் கவலை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, இங்கே உள்ள கவலை தான்.
ஆ சரிங்க, நெத்திலி போட்டுருங்க. நெத்திலி எவ்வளோ?
அரை கிலோ 200 ரூவா.
ஐயோ,
இத்த தண்ணி நெத்திலி 350 ரூபா. அந்த பொடி நெத்திலி ஒன்று வரும்ல, அதுக்கு இதையே எடுத்துடலாம் அப்படின்னு தான் இதை எடுத்துக்கிறேன்.
ஆமாம்,
என்னைய எடுக்காதீங்க.
உன்னை எடுக்கலை,
அது என் பொண்ணு சொல்கிறா, உன்னையவே காமிக்கிறாங்கம்மா, எல்லாரும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க.
எடுக்கலை எடுக்கல. போடு போடு, மீன் போடு. எடை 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 பார்த்து போடுங்க.
போட எடைய பாரேன், நீங்கள் எடையை போய் வச்சு பாருங்க, குறையா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள்.
ம்
பாண்டிய நாட்டார் வீடு யார்ட்டையுமே வாங்க மாட்டாங்க.
ம்
என்கிட்ட மீன் இல்லைன்னாத்தான் இந்த கடைக்கு போகிறாங்க.
ம் அப்புறம் போதும். இறாலாம் எடுத்துன்னு வந்திருக்கீங்களா?
இறா இது அரை கிலோ 200 ரூவா. அது 150 ரூபா. எப்பவும் சங்கரா 200 ரூவா.
சங்கரா.
இந்த சங்கரா, இதே சங்கரா 600 ரூவா.
சரி, இது ம்,
இவ்வளோ பெருசு. இந்த ஒரு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துருக்கேன் பாருங்க.
அந்த சங்கரா காட்டினா சங்கரா அது பெருசு பெருசாக எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த சங்கராவை மேலே மட்டும் சின்ன சின்னதாக கொடுத்துருக்கீங்க.
அந்த சங்கரா இங்கே 600 ரூவா.
இந்த சங்கரா வேறு மாதிரி இருக்குது.
இல்லை, இது அதே சங்கரா தான் இது.
அப்படியா?
600 ரூவா. அது ஏன்டா நம்ம அந்த விலைக்கு வாங்க மாட்டாங்கல்ல, ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நான் கேட்டுக்கிட்டு இப்போ எடுத்துகிட்டு போகிறேன்.
ஆ ஆ, சரி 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 சரி. இந்த மண்ணை இதை மட்டும் 5 கொடுத்துருங்க.
ம்.
நெத்திலி மீனை வறுத்துட்றேன். நாளைக்கு தான் பண்ணணும். இன்றைக்கி என்ன புதுசாக தான் இருக்குது நல்லா.
ரொம்ப புதுசு.
ஆ.
அப்போத்தான் இறக்குனாங்க.
சரி.
மற்றவங்கெல்லாம் அங்கேயே 400 ரூவா சொன்னாங்க.
ஆ.
இந்த நெத்திலியை 380 சொன்னாங்க.
ம்.
அதோட நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்ட்டு வந்துட்டேன்.
ம். ம்.
அப்புறம் இந்த மீன் எடுத்து வந்துட்டு திருப்பி நெத்திலி வருதுன்னே. சரி என்ன விலை போடுறான்னு பார்த்தா இவன் கம்மி.